ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தற்போதைய இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திர சிங் தோணி வந்து ஃபுல் ஃபார்முக்கு வந்து ரொம்ப அதிரடியாக வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. தோணி வந்து அதிரடியாக விளையாண்டாலுமே கூட ஒரு சில போட்டிகளில் வந்து லைட்டாக சறுக்குனா கூட தோனிக்கு வயசாயிருச்சு, அது வந்து தெரியுது, அவரை வந்து நீக்கிட்டு இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நிறையா முன்னாள் வீரர்கள் வந்து விமர்சனங்களும் நிறையவே வந்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து தோனிக்கு எந்த இடம் ஒதுக்குறது அப்படிங்கிறதும் பெரிய ஒரு சிக்கல் தான். ஏன்னா 4வது இடத்துல ஆரம்பித்து 7வது இடம் வரைக்கும் எங்கே இறக்கி விட்டாலும் விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான் வந்து தோணி. ஆனால் ரோஹித் சர்மா வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா 4வது இடத்துல தோணி வந்து களமிறங்கட்டும், அவர் கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாடட்டும் அப்படின்னு ரோஹித் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட சின்ன தலை அப்படின்னு சொல்லப்படுற Raina வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தோணி ரிட்டையர் ஆகணும், தோணி வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. தோணி எப்போல்லாம் நான் பார்க்குறேனோ அப்போல்லாம் 2011 உலகக்கோப்பை தான் எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும். இப்போ வரைக்குமே இந்தியாவில் வந்து தோனிக்கு இணையான ஃபினிஷர் வந்து கிடையவே கிடையாது. அதனால் வந்து தோனியோட வழிகாட்டுதல் வந்து இந்தியாவுக்கு வந்து தேவை உலகக்கோப்பைக்கு அப்படின்னு சுரேஷ் Raina வந்து தோனியை விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காரு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தோனியை வந்து 5வது அல்லது 6வது இடத்துல வந்து களமிறக்கி விடுங்க அப்படின்னு சுரேஷ் Raina வந்து சொல்லியிருக்காரு. அதற்கான காரணத்தையும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோனி மாதிரி வந்து ப்ரெஷரான சூழ்நிலையை சமாளித்து போட்டியை வந்து ஃபினிஷ் பண்ணக்கூடிய திறமை வந்து இப்போ இருக்கக்கூடிய மற்ற ஃபினிஷர்கிட்ட வந்து கிடையாது. அதனால் வந்து தோனி தான் உலகக்கோப்பைக்கு வந்து சரியான தேர்வாக இருப்பார். உலகக்கோப்பை மாதிரி வந்து பெரிய போட்டியில் சின்ன தவறு பண்ணாலும் அது வந்து தோல்வியில் தான் போய் முடியும். ஸோ சின்ன தவறு கூட நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா தோனியை வந்து 5வது அல்லது 6வது இடத்துல வந்து களமிறங்குங்க, அதை களமிறக்குங்க, அதுதான் வந்து இந்திய அணிக்கு வந்து நல்ல ஒரு தேர்வாக இருக்கும் அப்படின்னு சுரேஷ் Raina வந்து அறிவுரை சொல்லியிருக்காரு. சுரேஷ் Raina வந்து தோனி கூட ரொம்ப நெருக்கமாக பழகக்கூடிய ஒருத்தர். தோனி வந்து எப்படி விளையாடுவார் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர். ஸோ ரெய்னாவுடைய எந்த கோரிக்கை விதி பிசிசி வந்து கேட்குறாங்களா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.